வணக்கம். இப்போது ஒரு மூணு செய்தியை பற்றி நாம் பேசலாம். முதல்ல வந்து மதுரை நரிமேடு பகுதியை சேர்ந்தவர் பூர்ணச்சந்திரன்றவர். இவர் எம்பிஏ படிச்சிருக்காரு, வேலையில் இருந்திருக்கார். இவருக்கு ரெண்டு குழந்தைங்க, மனைவி. இவங்க குடும்பமே திமுகவை சேர்ந்தது. இவர் சிறு சிறிது நாட்களாகவே மன உளைச்சலில் இருந்துட்டு இருந்தார். ஏன்னா திருப்பரங்குன்றம் தீபத்தூண் மேலே தீபம் ஏற்ற விடாமல் தன்னுடைய கட்சி இடையூறாக இருந்ததை பற்றி மன உளைச்சலில் இருந்துகிட்ருக்கார். இவர் என்ன பண்ணாருன்னா, கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி தீ குளித்து செத்துருக்கார். அவர் இறக்கும் முன் வாட்ஸ்அப்பில் ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்கார். நான் ஒரு ஹிந்து, என்னால் திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற என்னுடைய கட்சி விடவில்லை. என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் உயிர் விடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். நீதி அரசர்கள் நல்ல தீர்ப்பை கொடுத்து இவருடைய ஆத்மா சாந்தி அடைய செய்ய வேண்டும். கனிமொழி எம்பி பார்லிமெண்ட்ல பேசும்போது மசோதாக்களுக்கு ஏன் தமிழில் பெயரை வைக்க மாட்டேங்கிறீங்க, ஹிந்திலையும் சம்ஸ்கிருதத்தை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் அவருக்கு ஒன்று கேட்டுக்கிறேன். உங்கள் அப்பா பேர் என்ன? கருணாநிதி, சம்ஸ்கிருதம். உங்கள் சகோதரர் பேர் என்ன? ஸ்டாலின், ரஷ்யா. சரி, அவருடைய குழந்தைங்க பேர் என்ன? உதயநிதி மூலம் ஒரு ரெண்டு மூணு பேர் எல்லாருமே சம்ஸ்கிருதம் தான். சன் டிவி ஆங்கிலம், சன்ஷைன் பள்ளிக்கூடம் ஆங்கிலம். மூன்றாவதாக தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து தொண்ணூற்றேழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் பேர் நீக்கம். பணி சரியாக நடந்திருந்தால் ஒரு கோடிக்கு மேலே நீக்கம் ஏற்பட்டிருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இறந்தவர்கள் இருபத்தாறு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரம் பேர். முகவரி இல்லாதவர்கள் அறுபத்தாறு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர். எங்கே இருக்காங்க என்னன்னு தெரியல, ஆனால் லிஸ்ட்டில் பேர் இருந்தது, வாக்காளர் லிஸ்ட்டில் பேர் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பெயர் இருந்தவர்கள் மூன்று லட்சத்து முப்பத்தொம்பதாயிரம். இருபத்தாறு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரம் இறந்தவர்கள் பேர் இத்தனை ஆண்டுகளாக அதில் இருந்திருக்கு. இதை வச்சுட்டு தேர்தலை ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. மொத்தமாக பார்த்தா தொண்ணூற்றேழு லட்சத்து முப்பத்தொம்பதாயிரம் பேர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.